அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னதமான இலக்கிய சுவையுடன் இலக்கண பாக்களால் அமைந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். மக்களின் துன்பம் துடைத்து நம் குலம் அடையப் போகும் புகழ் என்னும் நறுமணமாய் நீயே விளைவாய் என ராமன் இலக்குவனிடம் பேசுதல். பாடல் எண் நானூற்றி எண்பத்தி நான்கு. உன் மனத்தின் துன்பத்தை உடன் களைவாய் இளையோனே, அன்பு கடன் எம்மை அழைப்பதனால் பிழையாதே, துன்ப நிலம் சுடுகண்ணீர் துடைத்திடவே எழுவாயே, நன்மையுறும் நம் குலத்தின் நறுமணமாய் விளைவாயே. இதுவே அந்த நானூற்றி எண்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உன் மனத்தின் துன்பத்தை உடன் களைவாய் இளையோனே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், ராமனை வனவாசம் செய்ய செல்லுமாறு இடப்பட்ட அரச கட்டளையினால் மிகுந்த மனத்துன்பம் அடைந்த ராமனின் இளைய தம்பியான இலக்குவன் அந்த அரச கட்டளையை எதிர்த்து சினத்துடன் பேசுகையில் அவனது சினத்தை ஆற்றுப்படுத்துவதற்காக ராமன் அவனிடம் பேசினான். அவ்வாறு பேசுகையில், என் அன்புமிக்க இளையவனே, என்மேல் கொண்ட அன்பினால் வனவாசம் செய்யுமாறு எனக்கு இடப்பட்ட அரச கட்டளையை அறிந்ததும் உனது உள்ளத்தில் ஏற்பட்டிருக்கும் மன துன்பத்தையும் சினத்தினையும் உடனே விட்டு விடுமாறு உன்னை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அன்பு கடன் எம்மை அழைப்பதனால் பிழையாதே. ஏனென்றால் கோசல நாட்டு மக்களுக்கு நாம் செய்யவிருக்கின்ற மக்கள் பணி என்னும் அன்பு கடன் வந்து நம்மை அழைக்கும் காரணத்தால் அந்த மக்கள் பணியை நீ செய்ய வேண்டும் என்பதால் சினத்தின் வழியிலே செல்லுதல் என்னும் பிழையினை செய்து விடாமல் துன்ப நிலம் சுடுகண்ணீர் துடைத்திடவே எழுவாயே. இந்த நிலமாகிய புவியில் வாழும் துன்பமயமான வாழ்க்கையில் பல்வேறு துன்பங்களின் காரணமாக மக்களின் உள்ளத்திலிருந்து பொங்கும் வேதனையால் மிகுந்த வெப்பத்துடன் பொங்கி எழும் கண்ணீரை துடைத்து மக்களாகி அவர்களை மகிழ்ச்சியுடன் வாழ வைக்கும் கடமை உணர்வு கொண்டவனாய், அக்கடமை உணர்வில் தவறாதவனாய், கடமை உணர்வில் பிழையாதவனாய் உடனே நீ எழுவாய் தம்பியே. நன்மையுறும் நம் குலத்தின் நறுமணமாய் விளைவாயே. அவ்வாறு மக்கள் பணி செய்வதன் மூலமாய் நாட்டு மக்கள் நலம் ஒருவர் என்பதால், அதன் மூலமாய் நம் குலம் நன்மைகளை அடையும் என்பதால், அவ்வாறு நம் குலம் அடையும் நன்மைகளை விளைவிக்கும் மக்கள் பணியாற்றி நமது குலத்தின் புகழ் என்னும் நறுமணத்தினை விளைவிப்பவனாய், அந்த நறுமணமாய் நறுமணத்தின் விளைச்சலாய் எனது அன்புக்குரிய தம்பியாகிய நீயே விளங்க வேண்டும் என்று ராமன் இலக்குவனிடம் பேசினான். இதுவே இந்த நானூற்றி எண்பத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி எண்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.